சிவபெருமான் கிட்ட நீங்கள் கேட்டதை கேட்ட மாதிரியே கொடுக்கறதுக்கு பிரதோஷத்தன்னைக்கு இதை ஒன்று செஞ்சு பாருங்கள். எப்படிப்பட்ட திருமண தடை இருந்தாலும் விலகி திருமணம் உடனே கைகூடும். எப்படிப்பட்ட கஷ்டம், கடன், குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் இருந்தீங்கனாலும் அது விலகி அதுக்கு தேவையான அத்தனை விஷயமும் கிடைக்கும். நாம் கேட்டதை கேட்ட மாதிரியே வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போவோம். பொதுவாக இருக்கிற கடவுள்லேயே சிவபெருமானை சொல்லும்போது அன்பே சிவம் அப்படின்னு சொல்லுவோம். சிவபெருமான் அந்த அளவுக்கு அன்பானவர்னு ஒரு அர்த்தம். நீங்கள் அன்பு யார் மேலே செலுத்தினாலும் அது சிவபக்தியாகவே கருதப்படும்ங்கிறது இன்னொரு அர்த்தம். ஒரு இனிமையான சம்பவத்தையும் சொல்கிறேனே. ராஜராஜ சோழன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். தஞ்சை பெருவுடையார் கோயிலை கட்டினது ராஜராஜ சோழன். அப்படி அவர் அந்த கோயிலை கட்டும்போது திருப்பணி நடந்துகிட்ருக்கு. நடக்கும்போது அங்கே வேலை செய்கிறவங்க வெயில் காலத்தில் நடக்கிறப்ப வேலை செய்கிறவங்களுக்கு இளைப்பாறுறதுக்காக அங்கே மோர் விற்கிற ஒரு பாட்டி, அதாவது 2 பானை மோரில் ஒரு பானை மோரை காசுக்கு வியாபாரம் பண்ணுவாங்க. ஒரு பானை மோரை அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு இலவசமாக கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு உள்ளூர சிவன் மேலே அதீத பக்தி. அவங்களுக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, நம்மள்கிட்ட ராஜா மாதிரி பெரிய செல்வங்கள்லாம் கிடையாது. ராஜா ஏதோ கோயில் கட்டுறாரு, அவர்கிட்ட எல்லா வசதியும் இருக்குது, அது பெரிய விஷயம். ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியாக இருக்கட்டுமே, இந்த வேலை செய்கிறவங்களுக்கு இளைப்பாற மோராச்சும் கொடுப்போமே அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு நாள் ராஜராஜ சோழன் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கிறப்ப அவருக்கு ஒரு கனவு வருது. ராஜராஜா, தயிர்கார பாட்டி கொடுத்த நிழலில் நான் ரொம்ப சுகமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். சிவபெருமான் ராஜராஜ சோழன் கண் முழிச்சு ஒரு ஆச்சரியம், அது என்ன தயிர்கார பாட்டி கொடுத்த நிழலில் இவர் வாழ்கிறதா சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனை ஜோதிடரை கூப்பிட்டு கேட்குறாரு. ஒன்றும் புரியல, பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவர் வேலை எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி கோயிலை பார்க்கறதுக்காக வர்றார். வந்தவுடனே அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தலைமை சிற்பி இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு கனவு இப்படி வந்துச்சு, என்ன காரணம்னு எனக்கு புரியலையே, என்ன சொல்ல வராரு சிவபெருமான் அப்படின்னு கேட்டதும் அவர் உடனே, அரசே அவர் சொல்கிறது ஒரு விதத்தில் உண்மைதான் அப்படின்றார். என்ன சொல்கிறீங்க, நம்ம எவ்வளோ செலவு பண்ணிட்டு கோயில் கட்டுறோம், ஆனால் பகவான் என் பேரையோ இல்லை உங்களை பேரையோ மற்ற யார் பேரையும் சொல்லாமல் யாரோ ஒரு தயிர் விற்கிற பாட்டியை சொல்கிறாரு, அப்படி என்ன விசேஷ காரணம்னு அது இருக்குது அப்படின்னு சொல்கிறார். என்ன அப்படின்னா, அந்த கோவிலில் ஒரு உங்களுக்கு தெரியும் இல்லையா, கல் அடுக்கிக்கிட்டே மேலே இருக்கிறது தான் 80 டன் வெயிட்டுள்ள ஒரே கல்லால் கட்டப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, லிங்கத்துக்கு மேலே சின்னதாக ஒரு பரண் மாதிரி அமைச்சிருப்பாங்க, அதுக்கு மேலே தான் மற்ற கல் அமைக்கணும். இந்த இடத்துக்கு சரியான ஒரு கல்லை சிற்பி வெட்டுறார். அதாவது வெட்டுவாங்க இல்லையா, வெட்டி கரெக்டாக அளவு எடுத்து போடுவாங்க. அப்படி போடும்போது அந்த கல் ஒன்று கூட போயிடுது, இல்லை குறைஞ்சி போயிடுது. இவங்களும் கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 10 முறை முயற்சி பண்ணியிருக்காங்க, சரியாக அமையவே இல்லை. இவங்களும் சரி வேறு அதுக்கு கரெக்டான அந்த கல்லோட தரம் இருக்கணும்ல, அந்த கல்லை தேடினா வேறு கல் கிடைக்கல. அப்படி இவங்க வருத்தப்பட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த பாட்டி மோர் கொடுக்குறாங்கல்ல தினமும், அப்படி கொடுக்கும்போது ஏன் வருத்தமாக இருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு இவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு கல் எங்களுக்கு அமையலன்னதும், அது ஒன்றும் கவலைப்படாதீங்க, என் வீட்டில் அந்த மாதிரி ஒரு கல் இருக்குது, வேணா அது கரெக்டாக இருக்கா பாருங்க.
சரின்னு போய் ஏதோ ஒரு கல்லை காட்ட போது பாட்டி, அதை வெட்டி எடுத்துகிட்டு வந்து நம்ம அதில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க போய் கல்லை பார்க்குறாங்க. கல்லை பார்த்தா இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். இவங்க கல்லை எப்படி வெட்டணுமோ அதே வடிவமைப்பில் கல் இருக்குது. சரி கொண்டு வந்து செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் கொண்டு வராங்க. கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணால் அந்த இடத்துக்கு எப்படி வெட்டுனா கல் இருக்கணுமோ அப்படியே அந்த கல் இருக்குது. அதை வச்சு அந்த இடத்த அந்த பரண அமைச்சிட்றாங்க. இந்த பாட்டியோட பக்தியை தான் சிவபெருமான் ரொம்ப மெச்சி அதை ராஜராஜன்ட்ட போய் சொல்லியிருக்கார். எதுக்காக அப்படின்னா, நீ எவ்வளோ பெரிய கோயில் கட்டுற அது பெரிய விஷயம், ஆனால் கூட அவங்க சக்திக்கு மீறி ஒரு விஷயம் அந்த பாட்டி தயிர் கொடுத்துட்டு இருக்காளே அவளோட பக்தி எப்பேற்பட்டதுன்னு சொல்லி அந்த பாட்டியை வந்து ஒரு உயர்வாக வந்து ராஜராஜ சொன்ன அதை வந்து கல்வெட்டாக சொன்னது மட்டும் இல்லாமல் ஊர் ஃபுல்லாக அதை வந்து மெச்சினாப்பில் தண்டோரா போட்டு சொல்லி அவங்க கையாலேயே குடமுழுக்கில் வந்து சில விஷயங்கள்லாம் பண்ண சொல்லதா சில வரலாறுலாம் இருக்கும். இது ஏன் அப்படின்னா, நீங்கள் சிவபெருமான் வழிபாட்டில் சின்னதாக ஒரு விஷயம், அதாவது மகாபலி சக்கரவர்த்தி முன் ஜென்மத்தில் ஒரு சிவன் கோவிலில் அணைய போகிற விளக்கு, அது அணைய போகிற விளக்கு ஓடிக்கிட்டு இருக்க ஒரு எலியோட வால் பட்டு அந்த திரி தூண்டப்படுது. இதுக்காக அவர் அடுத்த ஜென்ம மகாபலி சக்கரவர்த்தியாக அத்தனை செல்வங்களும் கூடிய ஒரு மகாராஜனா பிறப்பெடுக்கிற பாக்கியத்தை கொடுத்தது. அப்படிப்பட்டது சிவ வழிபாடு. அதுலேயும் நீங்கள் பண்ணுற ஒரு சின்ன தொண்டு வந்து சிவனுக்கு வந்து அத்தனை விஷயமும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அன்பை வாரி வழங்குற அளவுக்கு நீங்கள் வந்து அன்புக்கு பாத்திரமான நபராக மாறிடுவீங்க. சரி, நம்ம வந்து சொல்ல வந்த விஷயத்துக்கு வருவோம். பிரதோஷம் எப்போ வந்தாலும் சரி, அது வளர்பிறை பிரதோஷமாக இருந்தாலும் சரி, தேய்பிறை பிரதோஷமாக இருந்தாலும் சரி, உங்கள் கையால் ஒரு விஷயம் பண்ணுங்கள். என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட வேண்டுதல், ஏதோ ஒரு வேண்டுதல், என்ன வேண்டுதல் வேணால் இருக்கலாம். அருகம்புல் வாங்கிக்கோங்க. அருகம்புல் வாங்கி உங்கள் கையால், அதாவது மாலையாக வாங்காதீங்க, அருகம்புல் வாங்கி மஞ்சள், அதாவது நூலை மஞ்சளை நினச்சி மஞ்சள் நூலாக்குவோம் பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் நூலில் ரெண்டு ரெண்டு அருகம்புல்லாவோ இல்லை மூணாவோ அஞ்சாவோ அது உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி எப்படி கட்ட வருமோ அப்படி சின்ன மாலையாக கட்டுங்க. இதை எடுத்துட்டு போய் பிரதோஷத்தன்னைக்கு, பிரதோஷ நேரம் இருக்கும் இல்லையா, 4:30 to 6, அந்த சமயம் அபிஷேகம்லாம் முடிஞ்சு அலங்காரம் பண்ணும்போது குருக்கள் கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த அருகம்புல்ல நந்திக்கு சாத்துவாங்க. நீங்கள் கேட்கலாம், வில்வம் தானே சாத்துவாங்க, அருகம்புல் சாத்துவாங்களான்னு. வில்வத்தை விட பல மடங்கு உயர்வானது அருகம்புல். அதுவும் நந்திக்கு சாத்துறது ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா அருகம்புல் வந்து சகல ரோக நிவாரணின்னு சொல்லுவாங்க. அதனால தான் விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி ஒரு வேலையை கேட்டிங்கன்னா அவர் உடனே முடிச்சு கொடுப்பாருன்னு நான் சொல்லுவேன். ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டீங்க, எவ்வளவோ வழிபாடோ இல்லை என்ன விஷயமோ பண்ணி பார்த்துட்டீங்க, திருமணத்தில் இருக்க தடை விலக மாட்டுது, கல்யாணமே நடக்க மாட்டுது அப்படின்னா உங்கள் கையால் ஒரு மணி வாங்கிட்டு போயிடுங்க. பிரதோஷ காலத்தில் அதை நந்தி பகவானுக்கு கட்ட சொல்லுங்கள். அலங்காரம் முடிஞ்ச உடனே அதை கட்டுவாங்க. அப்படி கட்டினாங்க அப்படின்னா அடுத்த பிரதோஷம் வரத்துக்குள்ள உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு நற்செய்தி உங்களை வந்து சேரும். சிலருக்கு திருமணமே கைக்கூடி வந்திருக்கு. அடுத்து, குடும்பத்தில் கடன் வாங்கிட்டீங்க, கடனால் ஏச்சு பேச்சு வாங்கி ரொம்ப கஷ்டப்படுறீங்க, இல்லை அப்பா சரியில்லை, பெத்த பிள்ளைங்க சரியில்லை, தவறான வழியில் போகிறாங்க, ரொம்ப மன உளைச்சலை ஏற்படுத்துகிறாங்க, இந்த மன சஞ்சலம்லாம் போகணும் அப்படின்னா அதே பிரதோஷம் அன்னைக்கு பிரதோஷ காலத்தில் நந்தி பகவானுக்கு ஆடைன்னு சொல்லக்கூடிய துண்டு வாங்கி தானமாக கொடுங்க. அவருக்கு வந்து அந்த அலங்காரம் பண்ணும்போது துண்டை போத்தி அலங்காரம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த துண்டு வாங்கி கொடுங்க. இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, நிச்சயமாக நீங்கள் இதை பண்ணியிருக்கணும். என்ன அப்படின்னா, நான் சொல்கிற இந்த மந்திரத்தை, இந்த பெயர்களை 6 முறை சொன்னீங்க அப்படின்னா 2000 முறை சிவநாமம் சொன்னால் பலன் கிடைக்கும். அதுவும் பிரதோஷத்தன்னைக்கு 3 முறை சிவநாமம் சொன்னாலே அடைய முடியாத விஷயமே இல்லை, அத்தனையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் சொல்கிற இந்த பெயர்களை 6 முறை சொல்லுங்கள். நான் அதை சொல்லி காமிக்கிறேன். பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம், அருணாச்சலம், மகாதேவ, மகாலிங்க,
மத்தியார் சுனேசா.
இதில் 6 பேர் இருக்கும். இந்த 6ஐயும் உக்காந்து அந்த பிரதோஷ காலத்தில் சொல்லுங்கள். இது நேரடியாக சிவபெருமானோட அருளை உங்களுக்கு வாங்கி தரும். நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ வேண்டுனதை வேண்டுன மாதிரியே சிவபெருமான் உங்களுக்கு கொடுப்பார். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு பலன் தரும். நான் சொன்ன எல்லாமே ஒரு பெரிய செலவுலாம் ஆகாது. அருகம்புல் வாங்குறதுக்கு ஒரு 50 ரூபா ஆகலாம், மணி ஒரு 100 ரூபா வரும், துண்டு ஒரு 100 ரூபா தான் வரும். எவ்வளவோ நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனால் நான் சொன்ன இதை முயற்சி பண்ணி பாருங்கள். பொதுவாக நம்ம சாஸ்திரத்திலேயே கடவுளுக்கு சில விஷயங்களை தானம் பண்ணுறதால நம்மளோட அடைய முடியாத நிவர்த்தி ஆகாத சில ஆசைகளையும் தேவைகளையும் பூர்த்தி பண்ணிக்க முடியும்னு சொல்லுது. அதில் நந்தி பகவான் வழிபாடு பிரதோஷ காலத்தில் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மணி கட்டுறதும் வஸ்திர தானமும் நம்ம சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. அதோட சக்திகள் என்னென்னு நானே நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், மறுபடியும் வேண்டாம். நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அந்த வேண்டுதலை சிவபெருமான் நடத்தி வைப்பார். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.